என்னட்டு இது, பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கூட்டமே இல்ல, வெறிச்சோடி கிடக்குவ, ஒரு ஆளையும் காணலையே. பஸ்ஸுக்குள்ள இருப்பாங்கன்னு பார்த்தா பஸ்ஸுக்குள்ளே ஒருத்தரையும் காணலையே.
அதானே, பஸ் இருக்கு, பஸ் டிரைவரையும் காணல, கண்டக்டரையும் காணல. மாமி, ஒருவேளை இன்னைக்கு பந்தா இருக்குமோ?
ஆமாட்டி, இருந்தாலும் இருக்கும். அதான் ஒரு மனுஷரையும் காணல. ச்சே, இது தெரியாம இன்னைக்கு பார்த்து நம்ம வந்துட்டோமே. நான் அப்பவே சொன்னேன் பஸ் எல்லாம் வேண்டாம், ஒரு ஆட்டோ படி போயிட்டு வந்துடலான்னு. கேட்டியா?
ஆமா மாமி, நீங்க சொன்னதை அப்பவே நான் கேட்டிருக்கணும். ச்சே, இப்படி வந்து வசமா மாட்டிக்கிட்டோமே. மாமி, அண்ணா பாருங்க, அங்க ஒருத்தன் பஸ் பேரப்படாதுன்னு பஸ்ஸை பிடிச்சு வச்சுட்டு நிக்கான். அவன்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆமாட்டி, போய் கேளு. இன்னைக்கு பஸ்ல போக முடியுமோ முடியாதோ.
எப்பா தம்பி.
யாரு? ஆமா, இப்ப என்ன எப்படி கூப்பிட்டிய?
தம்பின்னு கூப்பிட்டேன்பா.
என்னது தம்பியா? எனக்கு எத்தனை வயசாச்சுன்னு தெரியுமா?
பார்த்தா அப்படி ஒன்றும் வயசான மாதிரி தெரியலையே தம்பி.
அது பார்த்தா தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
என்ன சொன்னாலும் இடக்கு முடக்க பேசிட்டு இருக்கானே. ஒருவேளை இவரு தான் கண்டக்டரா இருப்பாரோ? என்ன, நீங்க தான் இந்த பஸ் கண்டக்டரோ?
என்னைய பார்த்தா உனக்கு கண்டக்டர் மாதிரியே தெரியும். வந்ததுல இருந்தே உன் பேச்சு ஒன்னும் சரியில்லையே.
மறுமொழி தேவையில்லாம வாயை கொடுக்காத. ஆளை பார்த்தா கொஞ்சம் கோபக்கார மாதிரி தெரியும், அடிச்சிட போறான்.
எதுக்கு மாமி இவனை பார்த்தெல்லாம் தேவையில்லாம பயப்படுறிய? அவன் கோபக்காரன்னா நான் கோபக்காரிக்கு கோபக்காரி தெரியுமில உங்களுக்கு?
சரிம்மா, கோபக்காரிக்கு கோபக்காரி. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம்.
இப்ப என்ன வேணும் உங்க ரெண்டு பேருக்கும்? எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறிய?
ஆ, இப்ப கேட்டிய பத்தியலா, நான் விஷயத்துக்கு வரேன். ஆமாண்ணே, பஸ் ஸ்டாண்டெல்லாம் வெறிச்சோடி கிடக்க ஒரு ஆளையும் காணலையே, இன்னைக்கு தான் பந்தோ.
பந்தம் இல்ல பேட்டம் இல்ல, ஏன் என்னைய பார்த்தா எல்லாம் மனுஷனா தெரியலையோ?
தெரிஞ்ச இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டோம்ல தம்பி.
மாமி சும்மா இருங்க மாமி, அவனே ஏற்கனவே கோபத்துல இருக்கான், நீங்க பாட்டுக்கு தேவையில்லாம என்னத்தலாம பேசிட்டு இருக்கிறிய. இல்லண்ணே, பஸ் ஸ்டாண்ட்ல கூட்டம் குறவா இருக்க, அதான் என்னன்னு கேட்டேன்.
எனக்கு என்ன தெரியும்? நானே என்ன பஸ் எடுக்கலன்னு கடுப்புல இருக்கேன். இதுல நீங்க வேற வந்து கிடந்து என்னைய தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறிய. ச்சே, இந்த டிரைவரும் கண்டக்டரும் எங்க தான் போயிருக்காவளோ? நேரத்துக்கு வந்து வண்டி எடுத்து இருந்தாங்கன்னா இவ்வளவு கூட எல்லாம் கிடந்து பேசிட்டு கிடக்கணுமா?
என்ன, நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கிறிய. மரியாதை இல்லாம இவ்வளோ அவ்வளோன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறிய. என்ன பொம்பளை எல்லாம் உங்களுக்கெல்லாம் அவ்வளோ இலக்காரமா போச்சோ? நான் எல்லாம் எங்க ஊர்ல ரவுடி பொம்பளை ஆகும், அடிச்சு மண்டை கிண்டெல்லாம் உடச்சுடும் பாத்துக்க.
என்னது அடிச்சு மண்டை கிண்டெல்லாம் உடைச்சிருவியா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஓடிரு பாத்துக்க. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ஆ ஆ பஸ் கிளம்ப போகும், பஸ்ல ஏற வேண்டியெல்லாம் ஏறிடுங்க.
நல்ல வேளை இப்போது வந்திய, இல்லைன்னா இங்க ஒரு அடிப்படியே நடந்திருக்கும்.
யாருங்க யாருங்க பஸ்ல ஏற வேண்டியெல்லாம் சீக்கிரம் ஏறுங்க, வண்டி கிளம்ப போகு. ஆ எல்லாரும் ஏறியாச்சா? எப்பா கண்டக்டர் போலாமா? போலாம் போலாம் போலாம். Right. Ticket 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 எடுக்காதவங்களாம் ticket எடுத்துடுங்க, டிக்கெட் எடுக்காதவங்களாம் டிக்கெட் எடுத்துடுங்க. வழியில செக்கிங் வருவாவா, தேவையில்லாம ஃபைனை கட்டாதுங்க, டிக்கெட் எடுக்காதவங்களாம் டிக்கெட் எடுத்துருங்க. எப்பா தம்பி டிக்கெட் எடுத்துட்டியா? எங்க போனோம்?
என்ன சொன்னா தம்பியா?
ஆமா, நீ என்ன பின்ன அண்ணனா? எங்க போனோம் சொல்லு.
நான் எங்க போறேன் நீ உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்?
பாத்தீங்களா மாமி, அந்த ராங்கி பிடிச்சவன் வேணும்னே நம்ம பக்கத்து சீட்ல வந்து உட்கார்ந்துருக்கான். ஓஹோ, நீ அப்படி வரியா? நீ எங்க போற யாது போற நீ எல்லாம் என்ன பண்ண சொல்லண்டா. ஒழுங்கு மரியாதை டிக்கெட் எடுத்துரு, இல்லைன்னா வழியில செக்கிங் வருவாவா, புறம் உனக்கு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டுருவாவ. எப்படி டிக்கெட் எடுக்கிறியா இல்லையா?
நான் எதுக்கு டிக்கெட் எடுக்கணும்? இது ஃப்ரீ பஸ் தானே.
ஆ, நீ என்ன பொம்பளையா?
யார பார்த்து நீ பொம்பளையானு கேக்கா? என்னைய பார்த்தா என்ன பொம்பளையாட்டா தெரியும்?
கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்குது, பொம்பளைகளுக்கு மட்டும் தான். உன்னை மாதிரி அரை வீட்டுக்கெல்லாம் கிடையாது. ஒழுங்கு மரியாதையா டிக்கெட் எடுத்துரு. என்ன கண்டக்டர் என்னாச்சு, என்ன சத்தாங்க? இங்க ஒருத்தன் டிக்கெட் எடுக்க சொன்னா தேவையில்லாம பேசிட்டு இருக்கான், நமக்கு வேலை வச்சிருவான் போல. ஓஹோ அப்படியா, அப்ப சரி, வண்டி நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட்டுறட்டா? போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் தேவையில்லாம அவியலையும் ஏன் தொந்தரவு பண்ணணும்? அவியலுக்கே ஏற்கனவே நிறைய வேலை இருக்கும், இதை நானே பாத்துக்கிறேன். சரி சரி, எதுவா இருந்தாலும் சத்தம் வராம சைலண்டா முடி.
என்ன ஒழுங்கா டிக்கெட் எடுத்துருங்க. இந்த கண்டக்டரை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு டைப்பான ஆளாகும். ஓடுற பஸ்ல இருந்து உங்களை கீழே இழுத்து போட்டாலும் போட்டுருவா. அவ்வளவுதான் சொல்லிட்டேன், பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் உங்க விருப்பம்.
ஹம், நீ சொன்ன உடனே அப்படியே பயந்து போய் டிக்கெட் எடுத்துருவேன்னு நினைச்சியோ? நான் எவ்வளவு பெரிய கொம்பனுக்கு கொம்பனெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு, இவா ஏமாத்திரம்.
அப்புறம் உன் இஷ்டம், உன் தலையெழுத்த மாத்த யாரால முடியும்? நமக்கு இன்னைக்கு ஒரு சரியான என்டர்டைன்மெண்ட் இருக்கு.
என்ன தம்பி டிக்கெட் எடுக்கிறியா எப்படி? என்ன சௌரியம்?
ஹம், நீ சொன்ன உடனே உன்னை பத்தி பக்கத்துல நாலு பேர் பில்டப் பண்ண உடனே பயந்து போய் டிக்கெட் எடுத்துருவேன் நீ பாத்தியோ? உன்னால முடிஞ்சதை பாத்துக்க.
வாயை வச்சுட்டு சும்மா இருந்தா தானே, ஒருத்தன் வாயை கொடுத்து நல்லா இன்னைக்கு வாங்கி கட்டிக்க போறான்.
ஐயோ அம்மா, ஐயா மண்டை.
<laughs> சரியான தலை சாட். நெத்தி அடின்னு சொல்லுவாங்களே, அது இதுதானா?
நல்லா வேணாம், நல்லா வாங்கட்டும். தேவையில்லாம நம்மகிட்டயே சண்டைக்கு வந்தாம்ல, இப்ப நல்லா வாங்கிடட்டும். இவ என்ன கண்டக்டரா இல்லைன்னா பெரிய ரவுடியா இருப்பா போலயே, நெத்தி அடியெல்லாம் அடிச்சிட்டு இருக்கா. அதான் அவளுக்கு ஸ்பெஷலே. அவ யாருக்கிட்டையும் கையாலையும் வாயாலையும் எல்லாம் பேசுறது குறவு, நெத்தியால தான் எல்லாத்துக்கிட்டையும் பேசுவா. அவளை மாதிரி நெத்தி அடி அடிக்க இன்னொரு ஆள் பிறந்துதான் வரணும்.
ஏக்கா ஏக்கா விட்டுருங்க விட்டுருங்க, நான் தெரியாம உங்ககிட்ட பேசிட்டேன். நான் டிக்கெட் எடுத்துறேங்க, என்னைய மன்னிச்சிருங்க.
அப்படி வா அவளுக்கு அடிச்ச நெத்தி அடியில இப்பதான் மூளை ஒழுங்கா வேலை செய்யும். ஆ, உங்களுக்கெல்லாம் இதே மாதிரி நாலு நெத்தி அடி அடிச்சாதான் மூளை ஒழுங்கா வேலை செய்யும். இல்லைன்னா மூளை குழம்பி போய் என்னத்தை பேசுங்கன்னே தெரியாம பேசிட்டு கிடக்குறிய. சரி சரி, எங்க போன உனக்கு?
எங்கேயும் போகண்டாக்கா, எனக்கு பஸ்ஸை நிப்பாட்டுங்க, நான் இறங்கி ஓடி போயிறேன். இதுக்கு மேல நான் இந்த பஸ்ல வரவே இல்லை.
உனக்கெல்லாம் வண்டி நிப்பாட்ட முடியாது, ஓடுற வண்டியில இருந்தே இறங்கி போ.
இவகிட்ட அடி வாங்கி சாவதுக்கு ஓடின வண்டியில இருந்தே இறங்கிடலாம். எப்பா என்ன அடி!
நமக்கடி வந்து சேர்றானோ பாரு. ஆமா, உனக்கு எங்க போனோம்?
இப்போ நான் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டேன்.
டிக்கெட் எடுத்துட்டியா? சரி சரி, வேற டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். எக்கோ கண்டக்டருக்கோ திருவனந்தபுரம் எப்போ வரோம்? என்னது திருவனந்தபுரமா? ஆமா, உங்க ரெண்டு பேருக்கும் எங்க போனோம்? எங்களுக்கு திருவனந்தபுரத்துக்கு தான் போனோம். இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் இந்த பஸ் திருவனந்தபுரத்துக்கு போவாது. ஐயோ, லோக்கல் பஸ்ல ஏறிட்டு திருவனந்தபுரத்துக்கு போகணுமா? திருவனந்தபுரத்துக்கு. என்னது லோக்கல் பஸ்ஸா? அப்ப இந்த பஸ் திருவனந்தபுரம் போவாதா? ஐயையோ, திருவனந்தபுரம் வரைக்கும் ஃப்ரீயாவே போயிடலாம்ல பார்த்தோம்.
பஸ் ஃப்ரீயா விட்டாலும் விட்டாங்க, நல்லா வந்து ஏறினாங்க பஸ்ல. எப்பா டிரைவர் வண்டி நிப்பாட்டுப்பா, ரெண்டு பேரும் இறங்க வேண்டியது இருக்கு. போங்க, வண்டி நின்னாச்சு. மாமியார் மருமகளை இறங்கி கையை பிடிச்சிட்டு பொடி நடையா திருவனந்தபுரம் வரைக்கும் நடந்து போய் சேருங்க. திருவனந்தபுரத்துக்கு ஃப்ரீயா போயிடலான்னு பார்த்தாவலாம், ஃப்ரீயாட்டு.
ஏன் கண்டக்டருக்கும் இந்த பஸ் பெங்களூர் தானே போகுது?
ஆமா, நீ எங்க போறதுக்கு டிக்கெட் எடுத்தா?
நான் பெரம்பூர் போறதுக்கு டிக்கெட் எடுத்தேன்.
பெரம்பூர் போற பஸ்ல ஏறி பெரம்பூருக்கு டிக்கெட் எடுத்துட்டு பெங்களூர் கேக்கோ உனக்கு பெங்களூரு நெத்தி அடி பாக்கிறதுக்கு ஆசையா இருக்கோ?
இல்லக்கா இல்லக்கா, சும்மா சொன்னேன் சும்மா சொன்னேன். எனக்கு பெங்களூர்லாம் போனா பெரம்பூர் போனா போதும்.